பிப்ரவரி ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் மதியம் இரண்டு இருபத்தி நாலு மணி, ஜனவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இப்போ லைவ் லைவாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு, டிஸ்பிளே ஆகிட்டுருக்கு. இப்போ கரண்ட்டு மார்க்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு. இப்போ என்னென்னா ட்ரெண்டு போன ஒன் ஹவர் கேண்டில், இப்போ வந்து நம்ம ஒன் ஹவர் கேண்டில் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மணி நேர கேண்டில் பார்க்கும்போது போன ஒரு மணி நேர கேண்டில் படி பார்த்திங்கன்னா டூ வே ட்ரெண்டு, ஏறினால் இதுவரை ஏறும், இறங்கினால் இதுவரை வரும். டூ வே ட்ரெண்டு, ஒரு கிளியர் ட்ரெண்டு இல்லை. சரி, இப்போ இங்கிருந்து ஏறுதுன்னு வச்சுக்குவோம். ஏறுதுன்னா இருபத்தஞ்சாயிரம் ஏற்றம் இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்று வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்னுடைய ஃபார்முலா படி. இதை கடக்க வாய்ப்பில்லை என்று என்னுடைய ஃபார்முலா சொல்கிறது. இதை தொட்டவுடன் கீழே இறங்க வாய்ப்பு. சரி, இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பதிமூணு. இதை உடைக்க வாய்ப்பில்லை என்று என்னுடைய ஃபார்முலா சொல்கிறது. இதை தொட்டவுடன் மேலே ரீபவுண்டாக வாய்ப்பு. சரி, இதை கடக்க முடியாது என்று சொல்கிறது. கடந்தால் என்ன ஆவது? கடந்தால் ஏற்றம் இன்னும் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு என்ற நிலை வரை தொடரும். சரி, இதை உடைக்காது என்று சொல்லியிருந்தேன். உடைத்தால் என்ன ஆவது? உடைத்தால் இருபத்தஞ்சாயிரத்தி சரிவு வந்து இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு என்ற நிலை வரை சரிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தபோல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.